இப்போ அடுத்த பதிகம் மூணாவது திருமுறையில் 68வது பதிகம். இதுவும் கைலாயமலை பதிகம் தான். கைலாயமலையினுடைய சிறப்புகளை இந்த பதிகத்திலையும் காட்டியிருக்கிறார் நம்முடைய ஞானசம்பந்த பெருமானார். ரொம்ப ஆச்சரியமான தேவாரம் இது. சாதாரி என்கின்ற பண்ணில் அமைந்திருக்கு. கீழே பார்த்த பதிகம் அது தக்கேசி என்கின்ற பண்ணில் அமைந்திருக்கு. இது சாதாரி. முடிய சடை பிடியதொரு வடிய மழு உடையர் செடி உடைய தலையில் வெடிய வினை கொடியர் கெட விடுசில் வழி நெடிய மகிழ் அடிகளிடமாம் கொடிய குரல் உடைய விடை கடிய துடி இடியினொடு மிடியின் அதிர கடிய குரல் நெடிய முகில் மடிய வதரடிகொள் கையில் ஆயமலையே என்று சொல்லுகிறார். கொடிய குரல் உடைய விடை கடிய துடி அடியினொடு மிடியின் அதிர கடிய குரல் நெடிய முகில் மடிய மேகமுழக்கங்கள் கேட்பதை காமிக்கிறார். இதுதான் இங்க ஞான சேக்கிழார் சாமி காட்டுறார். கடிய குரல் நெடிய முகில், முகில்ல இருந்து சத்தம் கேட்குது, இடி சத்தம் கேட்குது. இதே மாதிரி காட்சியை அப்பர் சாமி அழகாக காண்பிப்பார். காத்திரளாய் மேகத்தின் உள்ளே நின்று கடுங்குரலாய் இடிப்பானை கண்ணோர் நெற்றி தீத்திரளை தன் கூடல் திரு ஆலவாய் சிவனடியை சிந்திக்கப்பெற்றேன் என்றார். அங்கேயும் இடி சத்தம் கேட்கறத சொல்றார். அந்த இடி சத்தம் கேட்பதை இந்த நாலாவது பாட்டில் இந்த 68வது பதிக்கு மூணாவது திருமுறை சொல்கிறார் ஞானசம்பந்தர். அடுத்து ஏழாவது பாட்டை பாருங்க. இதுலேயும் அதே மாதிரி ஒரு காட்சி. இதே யானை காட்சி வருது பாருங்க. சென்று பல வென்றுளவு புந்தலையர் துன்றலொடு முன்றியுடனே நின்ற மரர் என்று மிறை வந்த நடி சென்று பணிகின்ற நகர்தான் துன்று மலர் பொன் திகழ்சை கொன்றை விரை தென்றலொடு சென்று கமழ கன்று பிடி துன்று களிரென்றிவை முன்கண் நின்ற கையிலாய மலையே. கன்று பிடி துன்று களிரென்று, கன்று பிடி துன்று களிறு, பிடி பெண் யானை, களிறு ஆண் யானை, கன்று அது போட்ட குட்டி. இப்படி ஆண் யானையும் பெண் யானையும் குட்டியோடு திரிந்து கொண்டிருக்கக்கூடிய கைலாய மலை என்று அழகாக காண்பிக்கிறார். அடுத்து பாருங்க எட்டாவது, அதே பதிகத்தில் எட்டாவது பாடல். மறுப்பிடை நெருப்பழு. ஒவ்வொரு வார்த்தைக்கு விளக்கம் சொல்லலாம், அதுவே இந்த ஒரு மணி நேரத்தும் போயிடும் நமக்கு கிடைத்த பதிக நேரம். அதனால நான் இங்கே அது முக்கியமாக நமக்கு தேவையான காட்சி என்ன, கைலாயமலை சிறப்பில் சப்தங்கள் கேட்கறது, இடி சப்தமும் யானைகளுடைய முழக்கமும் கேட்டுக்கொண்டிருக்கு. அதற்கேற்ப காட்சியை தேவாரத்திலேருந்து பார்க்குறோம், அவ்வளோதான். மறுப்பிடை நெருப்பழுதரு கொடு செரு செய்த பருத்த களிரின் பொறுப்பிடை விருப்புற இருக்கையொரு குடனரக்க நுணரா பொருத்தியை வெறுக்குற வெருட்டலுணருக்க நிறுத்த விரலால் கருத்தில ஒருத்தனையறுத்திர நெருத்த கையிலாய மலையே. இது எட்டாவது பாட்டுங்கிறதுனால ராவணனுடைய அந்த கர்வத்தை நிக்கிரகம் பண்ணதை காட்டுகிறார். அங்கே யானை எப்படி இருக்குது? ரெண்டு யானைகள் சண்டை போட்டு கொண்டிருக்கிறது கைலாய மலையில்.
அது சண்டை போட்டுக்கும் போது யானை யானையை மோதிக்கும் போது ரெண்டு தந்தங்கள் உரசி கொள்கிறது. யானையினுடைய தந்தங்கள் சண்டை எதிரெதிராக மோதி கொள்ளும் போது அந்த யானையுடைய தந்தங்கள் மோதுவதனால அங்கிருந்து தீப்பொறி பறக்குதாம். என்ன ஆச்சரியமான காட்சி. மறுப்பிடை நெருப்பெழு, மறுப்புனா தந்தம், மறுப்பு இடை நெருப்பு எழு தரு கொடு, தருக்குன்னா போர் செய்யக்கூடிய வீரம், செருனா சண்டை, செரு செய்த வருத்த களிரின். அப்படி யானைகள் சண்டையிட்டு கொண்டிருக்கக்கூடிய அது எப்படி சண்டை போடுது? ஒன்னோட ஒன்று மோதிக்கொள்ளும் பொழுது நெருப்பு தீப்பொறி பறக்குது அந்த தந்தங்களோட தந்தம் மோதும் பொழுது. அப்படி ஒரு ஆச்சரியமான காட்சியை இந்த கைலாயமலை பதிகத்தில் சாமி காட்டுகிறார். 11வது பாட்டில் கைலைமலையினுடைய இந்த பதிகத்தை சிறப்புகளை எல்லாம் கேட்டவர்கள் பாடியவர்கள் எல்லாம் என்ன கதியை பெறுவார்கள் சொல்கிறார் பாருங்க. அந்தன் வரை வந்த புனரந்தரை சந்தனமொடு உந்தி அகிலும் கந்த மலர் கொந்தினோடு மந்தி பல சிந்து கையிலாய மலை மேல் எந்த அடி வந்தணுகு சந்தமொடு செந்தமிழைத்த புகழி பந்தனுரை சிந்தை செய்ய வந்த வினை நைந்து பரலோகம் எளிதே. இந்த பதிக விஷயங்களை சிந்திக்கிற அடியார்களுக்கு பரலோகம் எளியதுன்னர். கைலாயம் எளிதாக கிடைத்து விடுமா? இப்படி ஆச்சரியமான கருணையை நமக்கு ஞானசம்பந்த பெருமான் காட்டுகிறார்கள். எதற்கு சொல்ல வந்தேன்? கைலாயமலையினுடைய காட்சியை சேக்கிழார் சுவாமிகள் காட்டுகிறார்கள். அங்கு தானமாக்கல் முழக்கம்னு சொன்னார் பாருங்க. அந்த முழக்கங்களை எங்கிருந்து சேக்கிழார் சாமி எடுத்துக்கொண்டாருன்னா அதுக்கு இந்த ஞானசம்பந்தருடைய தேவாரம் மிக முக்கியமான காரணம். இதே மாதிரி அப்பர் சாமி கைலாயமலை பதிகம் பாடியிருக்காங்க. அதுலேயும் பல காட்சிகள் உண்டு. நம்ம அதையே பேசி கொண்டிருந்தோம்னா அடுத்த பாடலுக்கு செல்ல முடியாது என்பதனால இங்கே உங்களுக்கு இந்த அளவில் இந்த பாடலுக்கான தேவார விளக்கங்களை நிறைவு பண்ணுகிறேன்.